நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். நாளை முதல் தமிழகத்தில் வெப்பசலன மழையானது மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது நாளை மறுநாள் முதல் வெப்பசலன மழையின் தீவிரத்தன்மையானது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக பலத்த சூறை காற்றுடனான மழையாக மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் இது பதிவாகும். தென் உள் மாவட்டங்களிலும் சூறை காற்றுடனான மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. மேங்கோ ஷவர்ஸ் தொடர்பாக நிறைய பேர் கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கீங்க. நாளை மறுநாள் வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் மேங்கோ ஷவர்ஸை நாம் எதிர்பார்க்கலாம். அதாவது மாம்பழ விளைச்சலுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மழையாக கருதப்படக்கூடிய இந்த மேங்கோ ஷவர்ஸ் என்பது ஒவ்வொரு ஆண்டுமே பதிவாகக்கூடிய ஒன்று தான். இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இந்த மாதிரியான மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே இது தொடர்பாக சில தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்போ அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் குறிப்பாக நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா மேங்கோ ஷவர்ஸ் தொடங்க இருக்கிறது. பலத்த சூறை காற்றுடன் ஆன மழையாக சில இடங்களில் இது பதிவாகலாம். ஸோ அதற்கு நம்ம வந்து தயாராக இருந்து கொள்ளணும். பெங்களூரு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதே போல் திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்ட பகுதிகளும் இந்த காலகட்டத்தில் பலனடையும். இருபத்தி ஏழாம் தேதி வரையில் இந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது தமிழகத்திற்கு இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் திட்டமிட்டு கொள்ளுங்கள். அதை இந்த காணொலியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இவை போக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தின் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. தென்காசி நகர பகுதிகளில் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் செங்கோட்டை, இதுவும் தென்காசி மாவட்ட பகுதி தான். ஸோ குற்றாலத்தில் ஓரளவிற்கு பெட்டரான கண்டிஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். கிட்டத்தட்ட செங்கோட்டையில் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பாக சில விஷயங்களையும், அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான மழை சாத்தியக்கூறுகள் தொடர்பாக சில தகவல்களையும் தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு நம்ம பார்க்கும்பொழுது இன்று நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்தில் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளில் மீண்டும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடி நகர பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். நீங்கள் யாராவது தூத்துக்குடி மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் வசித்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா இன்று நள்ளிரவு அல்லது நாளை அதிகாலை நேரத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் நெல்லை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், தென்காசி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ராஜபாளையம், மேகமலை, ரண்டைக்குளம், ஸ்ரீ வில்லிபுத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள் என உங்களுக்கு விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். சாரல் தூறல் போல அல்லது வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவது போல முதலில் இது தோன்றினாலும் பின்னர் மழைக்கான அறிகுறிகள் என்பது வந்து உருவாகும். மழையும் சில இடங்களில் வந்து பதிவாகலாம். மதுரை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், டெல்டாவினுடைய சில இடங்களில் கூட நாளைக்கு நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். நாகப்பட்டினம், திருவாரூர் மாதிரியான மாவட்டத்தில், தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். அதிகபட்ச பலனை எப்போவுமே தென் மாவட்ட மேற்கு பகுதிகள் இந்த காலகட்டத்தில் எட்டிவிடும். நாளை மறுநாள் முதல் மேற்கு உள் மற்றும் மேற்கு மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய சூறை காற்றுடனான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ கொடைக்கானல் மாதிரியான இடங்களில் கூட நம்ம வந்து நாளைக்கு மழையை வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லன்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிற்பகல் இரண்டு ஐம்பது மணி ஆகிறது, கிட்டத்தட்ட மூணு மணின்னு எடுத்துக்கோங்க. ஸோ நாளைக்கு மூணு மணிக்குள்ளே சில இடங்களில் நிச்சயமாக மழையானது தென் தமிழகத்தில் பதிவாகி இருக்கக்கூடும். சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையாக கூட பதிவாகி இருக்கக்கூடும். கனமழைனா நீங்கள் வந்து அச்சப்படலாம் தேவை கிடையாது. இது பருவமழை காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய மழையை போன்று தொடர்ச்சியாக ஒரே இடத்திலேயே அதிக நேரம் மழை பதிவாக போவது கிடையாது. மழையானது அங்குமிங்குமாக பதிவாகும். பட் பதிவாகிற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குறுகிய நேரத்தில் பதிவானாலும் கொஞ்சம் வலுவாக பதிவாகும். அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். அது உங்களுக்கு தெரியும். அந்த இடியும் மின்னலும் கூட சில இடங்களில் வந்து ஜாஸ்தியாக இருக்கலாம். ஸோ அதற்கெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி அந்த காற்று வீச ஆரம்பிச்சிட்டாலே கொஞ்சம் வீட்டுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் வந்து கடைபிடிங்க. வெளியே நடமாடுறது, அதாவது பொது வெளியிலனாக்கா இப்போ ஓப்பன் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, கட்டிடங்கள் இல்லாத நிலப்பகுதிகளில் நீங்கள் வந்து நடுவில் நிற்கிறது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப கண்டிஷன்ஸ், அதாவது பெட்டரான கண்டிஷன் கிடையாது. ஸோ வீட்டுக்குள்ளே இருங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல வரோம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ கொடைக்கானல் மாதிரியான இடங்களில் மழை வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் கூட நாளைக்கு வந்து மழையானது பதிவாகலாம். டெல்டாவின் சில இடங்களில் பதிவாகலாம். ஸோ then மாவட்டங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்கிறது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. நாளை மறுநாளும் பார்த்திங்கனாக்கா தென் கடலோர மாவட்டங்களில் அதிகாலை நேரத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு தான் இருக்குது உட்பகுதிகளில் அந்த ஈரப்பதமிக்க காற்று ஊடுருவி பல இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. திருப்பூர் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட பகுதிகள், நாமக்கல் மாவட்ட பகுதிகள், மதுரை மாவட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், விருதுநகர் மாவட்ட பகுதிகள் என பல உட்பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் இந்த காலகட்டத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். பொள்ளாச்சி மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஸோ வால்பாறை, சின்கோனா, சின்னக்கல்லாறு மாதிரியான இடங்களிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பெங்களூரு, மைசூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பெங்களூரு, சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, காரிமங்கலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், ஓசூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், சத்தியமங்கலம், அந்தியூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகள் என பல பல இடங்களில் மழையானது நாளை மறுநாள் பதிவாகலாம். அதற்கான அமைப்புகள் என்பது இருக்கிறது, அதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இது வந்து வெப்பசலன மழை சில இடங்களில் அது வந்து ஃபார்ம் ஆகுது இல்லையா? ஸோ கண்டிஷன் வந்து எதனால் நான் அதை சொல்கிறேனாக்கா, தரை வந்து ரொம்ப சூடாக தான் இருக்குது, அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. இப்போ கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஓவராலாகவே குளோபலாக வந்து வேரி ஆகிருக்கு. அண்ட் தூசி இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நிறைய நிறைய வித்தியாசங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதனால் இடியுடன் கூடிய மழையாக இது பதிவாகும்பொழுது இடியின் தாக்கம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஆலங்கட்டி மழையும் வந்து பதிவாகலாம், அதற்கான அமைப்புகளும் இருக்கிறது. ஸோ அதை நான் சொல்லணும் இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுனாக்கா நீங்கள் மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க. அடுத்த காணொலியை பகிரும்பொழுது நான் அதற்கு பதில்கள் மற்றும் விளக்கங்கள் வழங்கிடுறேன். ஸோ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தென்காசியில் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், செங்கோட்டையில் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், குண்டூர் அணை தென்காசி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், சேர்வலாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், ஆயிங்குடி தென்காசி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சிவகாசி விருதுநகர் மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், அடவிநயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், பெரியார் தேனி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், சுரங்குடி தூத்துக்குடி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், கருப்பாநதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், ராமாநதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், ஆர் சிங் ஆர்எஸ் மங்கலம் அதாவது ராஜசிங்கமங்கலம் ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், குன்னூர் நீலகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், அடர் எஸ்டேட் நா நீலகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், சண்முகா நதி தேனி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், வேம்பக்கோட்டை அணை விருதுநகர் மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், மணிமுத்தாறு திருநெல்வேலி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், கயத்தாறு தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், பர்லியார் நீலகிரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், பாபநாசம் அணை நெல்லை மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ஸோ மழை அளவுகள் பட்டியலை உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் சில நண்பர்கள் வந்து கேள்விகளை முன் வச்சுருக்கீங்க. ஸோ அதுவும் என்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுவும் முக்கியம் இல்லையா ஒவ்வொரு நாளுமே. ஸோ கடந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் பதினைந்து கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளுக்கு விளக்கங்களை வழங்கிடலாம்.
திரும்பவும் எப்போ மழை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு தஸ் தசன். இவர் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர். ஸோ வலை சென்னையில் அவர் வந்து கேட்டிருக்காரு போல். ஸோ இலங்கையை பொறுத்தவரையில் அவ்வப்போ அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் வெப்பசலன மழை மாதிரி இப்போ வந்து நாளைக்கு கூட மழையானது பதிவாகலாம் வலைச்சென்னை மாதிரியான இடங்களில். அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. ஏன்னா கிழக்கு திசை காற்றும் வந்து ஊடுருவுது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நாளை மறுநாளும் பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் மழையானது பதிவாகலாம். பட் நாளைக்கு ரொம்ப பெர்ஃபெக்டான கண்டிஷன்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கு வந்து மழையானது வலைச்சென்னை பகுதிகளில் பதிவாகலாம். அதற்கான அமைப்புகளும் இருக்குது. நேற்றே வந்து மழையானது பதிவாக இருக்கிறது போல் வலைச்சென்னையில் பதினஞ்சு நிமிஷம் நல்ல மழை அப்படிங்கிற மாதிரி பகிர்ந்திருக்கிறாரு தஸ் தசன். ஸோ இப்படி தான் வந்து இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். அப்பப்போ மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். ஹாய் அண்ணன், எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத தான் கேட்டிருக்காரு போல். நல்லா இருக்கேன் நான். அண்டு அதுதான் வலைச்சென்னை பகுதிக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும். இப்போ நாளைக்கு பதிவாகக்கூடிய மழையை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வலைச்சென்னையில் மழை பதிவான பிறகு மாய்ஸ்சர் உள்ளே போய் அந்த சதர்ன் ஸ்ரீலங்காவுடைய இன்டீரியர் பார்ட்ஸ் இருக்குது இல்லையா, அந்த ஹில்ஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், கண்டி மாதிரியான இடங்கள், நூவரிலியா, ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் வந்து இடியுடன் கூடிய சூறைக்காற்றுடனான மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். ஸோ அதற்கான அமைப்பு என்பது வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மணி எஸ் ஒய்ஐபி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி எங்கள் ஊருக்கு எப்படி எந்த தேதிகளில் மழை இருக்கும் தெரியப்படுத்துவோம், நான் சொல்லியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். நாளைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன் வந்து ஓரளவுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. மழையானது பதிவாகலாம் புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும். நாளை மறுநாளும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் ராமசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவை தவிர்த்து தாம் வேலாயு வந்து கேரளா பத்தனம்திட்டையில் பத்தனம்திட்டையில் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கேரளாவில் மழை பத்தனம்திட்டையில் நல்ல பரவலாக பதிவாகி இருக்குது போல் அதை நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. ராமசாமி வந்து ம் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆக்சுவலாக ஆம் அண்ணான்னு சொல்லியிருந்தார், உம் பிரதர் சொல்லியிருந்தார். ஸோ என்ன கேள்வி? ஓகே, அவர் அந்த காணொலியில் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களை உறுதிப்படுத்தி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். முனிராஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியில் இருக்கக்கூடிய நண்பர், கிருஷ்ணகிரியில் மழை சொல்லுங்கள் ப்ரோ. சொல்லியிருக்கிறேன் ப்ரோ, இந்த வீடியோவில் கிருஷ்ணகிரியில் மழையை பற்றி நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ அப்கமிங் டேஸ் கிருஷ்ணகிரிக்கு தான் நாளை மறுநாள் இருக்குல்ல இருபத்தி ரெண்டாம் தேதி கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. Panchavarnam Ganesan sea breeze sultry weather எண்ணூறுன்னு சொல்லிட்டார். ஸோ அந்த சல்ட்ரி வெதருங்கிறது வேறு எதுவும் கிடையாது, ஒப்பு ஈரப்பதத்தின் அளவு அதிகரிக்கிறது தான். அது எதனாலனாக்கா இங்கேருந்து மாய்ஸ்சர் வந்து உள்ளே ஃபீட் ஆகும். ஸோ அதனால் வந்து கடலோரத்தில் ஒரு மாதிரியாக புழுக்கமாக தான் இருக்கும், கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளான ஃபீலிங், வேறு வழியே கிடையாது.
இதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். சிவபிரகதி சிவபிரகதி ஐயா, கரூர் மாவட்டம் எப்பொழுது முதல் மழை வரும்? இருபத்தி இரண்டாம் தேதி அன்று நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். Subramanian, any chance of rain in delta district in next five days sir? Yes, இருக்குது. நாகப்பட்டினம், திருவாரூர், அதே போல் காரைக்கால் மாவட்டத்தில் ஹிட்டார் மிஸ் டைப் மழை வந்து பதிவாகலாம். ஹிட்டார் மிஸ்னாக்கா அந்த நேரத்தை பொறுத்து கரெக்டான அந்த கண்டிஷன் இருந்ததுன்னா மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவுனுச்சுனாக்கா மழையானது பதிவாகும். மற்றபடி தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. நாகை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். சந்தோஷ் டிராவல் லைஃப் அப்படிங்கிற நண்பர் வந்து Kollam district Punalur heavy rain today அப்படிங்கிறத நேற்று வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ கேரளாவில் நல்ல மழை தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாக போகிறது. பாலசுப்ரமணியன் காசிசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து early morning Thoothukudi light drizzling அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ நேற்று வந்து லைட்டாக ட்ரிசிலாக இருக்க போல இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தூத்துக்குடியில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. என்எஸ் ரமேஷ் ரமேஷ் வணக்கம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இடுமழை வாய்ப்பு உள்ள நாட்கள் சொல்லுங்கள் சார். இருபத்தி இரண்டாம் தேதி நம்ம ஒரு சில பாசிபிலிட்டிஸை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். இது எப்படின்னாக்கா கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும்போது தான் நம்ம வட உள் மாவட்டத்தை இதில் கன்சிடர் பண்ண முடியும். Because வடமேற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்களுக்கு கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கும். பட்டு வட உள் மாவட்டங்கள்னு நம்ம பார்க்கும்போது திருவண்ணாமலை கொஞ்சம் மத்தியில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அதை நம்மளால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் கண்டிஷன் எப்படி இருக்குனாக்கா சில நேரங்களில் மழை பதிவாகுவதற்கு ஃபேவரபுளாக இருக்குது. அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த காற்று முறிவை அடிப்படையாக கொண்டது தான். அது எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து பகிர்றேன். பட் வெயில் வந்து அதிகமாக தான் இருக்கும். சஞ்சீவ் சஞ்சீவ் விஎஸ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆவுடையார் கோயில் மழை உண்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது ப்ரோ. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகலாம். நான் திருவண்ணாமலையில் வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது மழை ஒருவேளை பதிவாகலை சில இடங்கள்னா வெயில் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா மழை வந்து எல்லா இடங்கள்லையும் பதிவாகிறது கிடையாது. மாய்ஸ்சர் வந்து உள்ளே ஃபீடாகி, அதாவது கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே என்ட்ராகி தான் இன்டீரியர் பார்ட்ஸை போய் அடையுது. கடலோரத்தில் திடீர்னு காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வானம் லைட்டாக மங்குற மாதிரி சில இடங்களில் ஃபீல்லாம் இருக்கும். பட்டு புழுக்கத்தை தான் அது வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளிலும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.